Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டுக்கான ராசி பலன்கள் கும்பம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உங்களுடைய ராசிதிபதியான சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வருடம் முழுக்க சஞ்சரிக்கிறாரு. தற்போது நீங்க ஏழரை சனியில குடும்ப சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. இந்த ஏழரை சனியில கடந்த ஐந்து வருடங்களாக பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. தற்போது இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா குடும்ப சனியில இருக்கிறதுனால நிச்சயம் வந்து உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் வந்து நிச்சயம் நிறைய நல்ல நன்மைகளை பாத்தீங்கன்னா உங்களுக்கு செய்வதற்கு காத்திருக்கிறார். ஏன்னா அவர் உங்களுடைய ராசி அதிபதி வேற. அதோட இரண்டாம் இடத்து அதிபதியான குரு பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு இந்த சனி மேல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல நடப்பதற்கு காத்திருக்கிறது. அடுத்த மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா பண வரவு பாத்தீங்கன்னா கும்பராசினியர்களுக்கு அதிக அளவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான குரு பகவான் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தனஸ்தான அதிபதி மட்டுமல்ல, தனக்காரகனும் கூட. அவருடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல வந்து பதினொன்னாம் வீட்டுல விழுகுது. அதனால இந்த பதினொன்னுங்கிறது பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை குறிக்கக்கூடிய இடம். கடந்த காலத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு தன லாபங்கள் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல விழுகுது. இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது பாத்தீங்கன்னா அப்பாவினுடைய சொத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்பாவினுடைய சொத்துக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்பாவளி சொத்துக்கள் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பது பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமும் கூட. அதனால வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு இருக்கிறது. இந்த திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பாத்தீங்கன்னா தன லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரத்துல லாட்டரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்தாலும் அவருடைய ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா தனஸ்தானத்தின் மேல விழுகுது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா தன லாபங்கள் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா பண வரவுகள் பாத்தீங்கன்னா பல வழிகளில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல கும்பராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட காத்து அடிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து என்ன மிகப்பெரிய முக்கிய மாற்றம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, பல நாளா வந்து வரன் அமையல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா திருமணம் நிச்சயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா நீங்க தற்போது ஏழரை சனியில குடும்ப சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. இந்த குடும்ப சனியில வந்து என்னன்னா சனி பகவான் இருக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு குடும்பத்தை ஏற்படுத்தி தருவார். அதே நேரம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த குருவினுடைய பார்வை வந்து இரண்டாம் இடத்துல விழுகிறதுனால நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி தருவார். அதனால திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிற கும்பராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல வந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வையானது உங்களுடைய ராசி மேல விழுகிறது.
ராகுவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியில இருக்கிறாரு. இந்த குருவினுடைய பார்வை ராகுவின் மேல விழுகிறதுனால குரு ராகு சண்டால யோகம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய புகழ் செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா பல மடங்கு பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய புகழ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா எல்லா இடங்களுமே வந்து பரப்புவாரு. அதனால உங்களுடைய செல்வாக்கு பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கிறது. அதே நேரம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து ராகுவின் மேல விழுகாது. அந்த நேரம் ராகு வந்து என்னன்னா ஒன்றாம் இடத்துல வந்து தனித்து இருப்பார். அதனால அந்த நேரத்துல மட்டும் உங்களுடைய செயல்பாடுகளை வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய புகழ் செல்வாக்கு எல்லாமே வந்து குறைப்பதற்கான முயற்சியில வந்து அவர் ஈடுபடுவார். ஆகையால் வருடத்தினுடைய பிற்பகுதியில மட்டும் உங்களுடைய செயல்பாடுகளை வந்து ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. வருடத்தினுடைய ஆரம்பத்துல வந்து குரு பகவான் வந்து ஐந்தாம் வீட்டுல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்ல குழந்தை பாக்கியத்துக்காக ஏதாவது நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க தாராளமா முயற்சி செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கத்துல வந்து கடந்த காலத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தங்கத்தின் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக தன லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோட தங்கம் பாத்தீங்கன்னா நிறைய வாங்குவதற்கான அமைப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்கிறது. அரசு வேலைக்கு முயற்சி செய்யறவங்க வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையானது பத்தாம் வீட்டுல விழுகும். அதனால வந்து என்னன்னா நீங்க அரசு வேலைக்கு முயற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. அடுத்து பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப நல்ல காலம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பிற்பகுதியில குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையானது பத்தாம் வீட்டுல விழுகுது. அதனால அவங்களுடைய தொழில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலின் மூலமாக தன லாபங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆக தொழிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பாத்தீங்கன்னா அமோகமான வருடம் அப்படின்னு சொல்லணும். இந்த நேரத்துல நீங்க பேங்க் லோனுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயம் பேங்க் லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சுபக்கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த சுபக்கடன் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுடைய தொழிலின் வளர்ச்சிக்காகவோ அல்லது மருத்துவ செலவிற்காகவோ அல்லது உங்களுடைய திருமணத்திற்காகவோ அல்லது உங்களுடைய வீட்டுல உள்ள ஒரு சுப நிகழ்ச்சிக்காகவோ பாத்தீங்கன்னா வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குரு பகவானுடைய குரு பகவான் வந்து ஆறாம் வீட்டுல இருக்காரு. அதே நேரம் அவருடைய ஏழாம் பார்வை பார்த்தோம்னா பன்னிரெண்டாம் வீட்டுல விழுகிறதுனால நிச்சயம் வந்து சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வருடத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு காத்திருக்கிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள் காத்திருக்கிறது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால வேலையில வந்து ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவார். வேலை பார்க்கும் இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து என்னன்னா இவர் தீர்த்து வைப்பார். உங்களுக்கு மேலதிகாரிகளுக்குமான உறவுகள்ல வந்து என்னன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒரு சாதகமான தீர்ப்புகள் என்பது வேலை பார்க்கும் இடத்துல இருக்கும். அதே நேரம் நீங்க புதிய வேலை தேடுறீங்கன்னு பாத்தீங்கன்னா நிச்சயம் புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சம்பள உயர்வு பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையானது பத்தாம் வீட்டுல விழுகிறதுனால பதவி உயர்வு அல்லது ப்ரொமோஷன் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருக்கிற இடத்துல நீங்க பதவி உயர்வு அல்லது ப்ரொமோஷன் எதிர்பார்த்தாலும் சரி, இல்ல நீங்க போ வெளியில வேற கம்பெனிக்கு போறீங்க, அங்க வந்து எனக்கு பதவி உயர்வு ப்ரொமோஷனோட நீங்க போகணும்னு நினைச்சீங்கனாலும் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நீங்க ஏழரை சனியினுடைய பிடியில் இருக்கீங்க. அதனால நிச்சயம் வந்து உங்களுக்கு படிப்புல வந்து ஒரு மந்த நிலைமை என்பது இருக்கும். அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒன்பதாவதான பார்வையானது இரண்டாம் வீட்டுல விழுகிறதுனால நிச்சயம் வந்து ஒரு கல்வியில வந்து மாற்றங்கள் ஏற்படும். இதனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்தை காட்டிலும் வருடத்தினுடைய பிற்பகுதியில ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்கிறது. உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையானது நான்காம் வீட்டுல விழுகிறதுனால படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து மிகுந்த கவனம் செலுத்தணும். ஏன்னா கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால படிப்புல பாத்தீங்கன்னா பெரிதாக ஆர்வம் எதுவும் இருக்காது. அதே நேரம் தவறான நட்புகளுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தவறான பழக்க வழக்கங்கள் பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தவறான நட்புகளிடமிருந்து விலகி இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உறவுகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகளை வந்து சலசலப்புகள் என்பது அடிக்கடி வந்து போகும். அதே நேரம் தவறான நட்புகள் பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வந்து புதிதாக எதுவும் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. புதிய நண்பர்களிடம் பழகும் போதும் பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களால பாத்தீங்கன்னா பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையேயான உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா மன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துருவாரு. அந்த நேரத்துல சனியினுடைய பத்தாம் பார்வையானது பதினொன்னாம் வீட்டுல விழுகிறதுனால நிச்சயம் வந்து உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா விரிசல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உறவுகள்ல வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தற்போது நீங்க ஏழரை சனியில குடும்ப சனியினுடைய பிடியில் இருக்கிறீங்க. அதாவது சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை சனியின் மேல விழுகாது. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து அவ்வப்போது சலசலப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நீங்க பேசுற பேச்சுக்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா முக்கியமா நீங்க பேசுற பேச்சுக்கள்னாலே பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல இருக்கும். அதே நேரம் வருடத்தினுடைய பிற்பகுதியில நீங்க பேசினாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வருதோ அதே நேரத்துல பிரச்சனைகள் தீர்ந்து போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது.
ஏன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை சனியின் மேல விழுகிறதுனால குடும்பத்துல அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் என்பது பிற்பகுதியில் இருக்காது. ஆனால் முற்பகுதியில மட்டும் குடும்பத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கண் சம்பந்தமான தொந்தரவுகள், அதே மாதிரி பாதங்கள் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், இது எல்லாமே வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பற்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா இதனாலே பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியில உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். குரு பெயர்ச்சி பிறகு குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருவாரு. இதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா சுபக்கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமையும். ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாம இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு சுபக்கடன் பாத்தீங்கன்னா ஒரு சிறிய அளவுல வாங்கிக் கொள்வது ரொம்ப நல்லது. இல்லை என்றால் உடல் ஆரோக்கிய குறைபாட்டினால பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவதிப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக அளவு கிடைக்கும். அதே மாதிரி புனித யாத்திரைகள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கோவில் கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். தந்தையினுடைய ஆதரவு பாத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும். சோசியல் மீடியால பிரபலம் ஆவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதன் மூலமாக பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வருமானங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு வருடத்தினுடைய ஆரம்பத்தை காட்டிலும் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்கிறது. ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து பத்துல விழுகும். அதன் மூலமாக பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா நீங்க செய்யற எல்லா விஷயமும் கரெக்டா இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் சரிபார்த்து கொள்வது நல்லது. இதெல்லாம் இல்லைன்னா அதனாலே பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல அவப்பெயர் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து இரவு நேரங்களில் முடிந்த அளவுக்கு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிதாக சொத்து சேர்க்கைகள் வாங்கும் போது ரொம்ப செக் பண்ணி பார்த்துக்கிறது வாங்குவது நல்லது. ஏன்னா சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை நாலாம் வீட்டுல விழுகிறதுனால ஏதாவது ஒரு வகையில பாத்தீங்கன்னா வில்லங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை வந்து நாலாம் வீட்டுல விழுகிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சரி உங்களுடைய தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் பிசினஸ் பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னர்ஷிப் இடையே உள்ள பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதன் மூலமாக பாத்தீங்கன்னா கடன் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த வருஷத்துல முடிந்த அளவுக்கு வந்து கோர்ட்டு படி ஏறாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் இந்த சனி பகவானால பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ்னால வந்து அவதிப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அடுத்து குரு பகவான் என்னதான் உங்களுக்கு அதிக அளவு பண வரவுகள், இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக தனலாபங்கள், பிசினஸ் மூலமாக தனலாபங்கள் கொடுத்தாலும் அவருடைய பார்வையானது பன்னிரெண்டாம் வீட்டுல விழுகிறதுனால வரவுக்கு மீறிய செலவுகள் பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால அவர் எந்த அளவுக்கு பண வரவுகளை கொடுக்கிறாரோ முடிந்த அளவுக்கு சேமித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வரவுக்கு மீறிய செலவுகள் என்பது உங்களுக்கு காத்திருக்கிறது. நிம்மதியான உறக்கம் பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு காத்திருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியில முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயம் வெளிநாட்டு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாகவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறிய செலவுகள் ஏற்படும். மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வருடத்தினுடைய பிற்பகுதியை காட்டிலும் முற்பகுதியில பாத்தீங்கன்னா மிகுந்த சாதகமான சூழ்நிலை என்பது இருக்கிறது. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா பதினொன்னாம் வீட்டுல விழுகிறதுனால மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கிறது. ஆனால் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சியாகி குரு பாத்தீங்கன்னா கடகராசிக்கு போயிருவாரு. அந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வை பதினொன்னாம் வீட்டுல விழுகாது. அதே நேரம் சனி பகவானுடைய பார்வை பார்த்தோம்னா பதினொன்னாம் வீட்டுல விழுகிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்ல வரன்கள் பாத்தீங்கன்னா தட்டி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால மறுமணத்துக்காக முயற்சி செய்யறவங்க பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய பிற்பகுதியை காட்டிலும் முற்பகுதியில முயற்சி செய்வது ரொம்ப நல்லது. வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா எதிர்பார்த்த லாபங்கள் என்பது விவசாயத்தில் கிடைப்பது கடினம். கால்நடைகளை வளர்க்கிறவங்க பாத்தீங்கன்னா வருடத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா நிச்சயம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா வருடத்தினுடைய முற்பகுதியில கால்நடையின் மூலமாக உங்களுக்கு அதிக அளவு தன லாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி கால்நடைகள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் வருடத்தினுடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை வந்து பதினொன்றாம் வீட்டுல விழுகாது. அதே நேரம் சனி பகவானுடைய பார்வை விழுகிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கால்நடைகளை எண்ணிக்கை குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமா நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் வருடத்தினுடைய பிற்பகுதியில கால்நடைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.